Praise Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏசப்பா என்னோட பேசின வார்த்தை பிலிப்பியர் 4வது அதிகாரம் 4வது வசனம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். ஆம், ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கன்னு ஏசப்பா அந்த நாள்ல கூட சொல்றாரு. சந்தோஷமா இருங்க. நம்ம வந்து இந்த உலகத்துல நம்ம பார்க்கும்போது, நம்ம வந்து அப்பா அம்மா முன்னாடி நம்ம இருக்கும்போது, இல்லை நம்ம பிடிச்சவங்க முன்னாடி நம்ம இருக்கும்போது, நம்ம எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. எப்பவுமே வந்து சந்தோஷமா இருக்கணும், சிரிச்ச மூஞ்சோட நம்ம கிட்ட பழகணும் அப்படின்னு வந்து நம்ம கூட இருக்கிற நம்ம பிடிச்சவங்க நினைப்பாங்க. அப்படி இருக்கும் போதே அப்ப ஏசப்பா வந்து நான் எப்படி நினைப்பாரு, நம்ம மகன் வந்து எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஒவ்வொரு நாளும் நினைப்பாங்க. அது என்ன கட்டளைன்னா, நம்ம கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்கணும்னு சொல்றாரு. நம்ம பாவ வழியில போய் அதுல நம்ம வந்து சந்தோஷப்படுறதை விட நம்ம கர்த்தருக்குள்ள அவருக்கு எது பிரியமோ அதன்படி நம்ம அவருக்குள்ள சந்தோஷமா இருக்கும்போது நிச்சயமா ஏசப்பா உங்களுடைய